கிருதுமால் நதி, அதுல இருந்து குண்டாறு நதி, இதை இணைக்கிறதுக்காக ஒரு விவசாயி விவசாயியான எடப்பாடியார் போட்ட திட்டம் கோதாவரியையும் வைகையை இணைக்கிறதுக்கு இந்த இடத்துல ஒரு அழகான திட்டம். மூவாயிரம் கோடி அதுல வந்து திருச்சுழி தொகுதிக்கு மட்டுமே செலவிட போகுது. அந்த திட்டத்தை பேப்பர்லயே வச்சிருக்கிற அரசாங்கம் ஸ்டாலின் அரசாங்கம். அந்த திட்டத்தை கண்டிப்பாக மேடையில இருக்கிற இத்தனை பேர் எல்லாருக்குமே தகுதி எல்லாருக்கும் இருக்கு. யார கை காட்டினாலும் அவங்க மீட்டெடுத்து முதல்ல கண்டிப்பா அண்ணன் நான் சொல்ல போறேன், தேர்தல் அறிக்கை எழுதுறப்பயே எழுதுவோம். இந்த குண்டாறு இணைப்பு திட்டம் காவேரி கோதாவரியிலிருந்து காவேரி இணைச்சு காவேரியிலிருந்து வைகையை இணைக்கிறதுக்கு வழியில நம்ம குண்டாரை இணைச்சு பைப்பாறு மூலமாக இந்த ஒரு பெரிய திட்டம் வந்து கண்டிப்பாக அண்ணன் அவர்கள் முதல் கையெழுத்தாக போட வேண்டும் என்று கோரிக்கை வைக்க போறோம். அதே போல எல்லா திட்டங்களுமே வந்து மனிதநேயத்தோட இருந்த திட்டங்கள். அவர் வழியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருபத்தெட்டு திட்டங்கள் அம்மா பேர்ல இருக்கிற திட்டங்கள் கொண்டு வந்தாங்க. அதுல பதினஞ்சு திட்டங்களை இந்த அரசாங்கம் மூடிடுச்சு. இன்னைக்கு தாலிக்கு தங்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் பெண்களின் இதயத்தின் மேல் தவழ்ந்து கொண்டிருக்கும் தாலி கொடி புரட்சி தலைவி அம்மா கொடுத்தது. இந்த படுவாய் வந்தோடனே அதை நிறுத்திட்டான். இன்னைக்கு தங்க தென்னரசு கேட்கிறேன், இங்க வந்து இத்தனை வருஷம் தொடர்ந்து இந்த மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. திருச்சுழின்னு பேர் வந்ததுல இருந்தே அவர் தான் எம்எல்ஏ. ஏதாவது ஒரு தொழில் இருக்கா அந்த இடத்துல? இங்க இருக்கிற இத்தனைக்கும் தொழில்துறை அமைச்சரா இருந்தார், பைனான்ஸ் மினிஸ்டர், எல்லா மினிஸ்டரும் எடுத்தாங்க. ஆனா இருந்த தொழிற்சாலைகள் மூடப்பட்டு இருக்கிறது திருச்சுழியில. எங்கேயாவது புது தொழிற்சாலை திறந்திருக்காங்களா? உங்க ஸ்டாலின் பொய் சொல்றதை பத்தி சொன்னாங்க. ஒரே ஒரு உவமை மட்டும் சொல்றேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால அவர் வந்து ஒரு பிரஸ் மீட் வச்சு அதுக்கு ஒரு பில்டப், முந்தின நாள் நான் முக்கியமான ஒண்ணு அறிவிக்க போறேன், நாளைக்கு வந்து பிரஸ் மீட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவும் போட்டு என்ன சொன்னார்னா, இரும்பை கண்டுபிடித்தது தமிழன் அப்படின்னு ஒரு அடி அடிச்சார். இரும்பு இருக்குல்ல, இந்த இரும்பு உருக்கிறத கண்டுபிடிச்சது தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு போட்டார். நானும் ரொம்ப ஆசையா பார்த்தேன். நம்ம துறை அம்மா வந்து எனக்கு தொல்லியல் துறை கொடுத்தாங்க. தொல்லியல் துறை, பண்பாட்டுத்துறை இதெல்லாம் வந்து எனக்கு கொடுத்திருந்தாங்க. அப்ப எனக்கு கீழே இருந்த ஒரு பேர் உதயச்சந்திரன். அவர் பேர் உதயச்சந்திரன் ஐஏஎஸ். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெரிய அதிகாரி அவர் தான். ஓகே, அவர் எப்ப எனக்கு கீழே இருந்தார். நானும் பார்த்தேன், சரி ஏதோ பெரிய பெரிய கண்டுபிடிப்பா கண்டுபிடிச்சா போல அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா அதுல முதல் பேஜ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிவகலை என்ற ஒரு இடம் ஈரோட்டுக்கு பக்கத்துல கொங்கு பெல்ட்ல சிவகலைன்ற ஒரு ஊர்ல ஒரு ஆய்வு செய்தோம். அந்த ஆய்வு அறிக்கை வந்து விட்டது. அந்த ஆய்வு அறிக்கை உங்களுக்கு வெளியிடுவதில் பெருமை கொள்கிறேன் அப்படின்றார். சரி, என்னடா அறிக்கை இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தா இது நான் போட்ட ஜீவோங்க, நான் போட்ட ஜீவோ. எடப்பாடியார் வந்து ஒதுக்கின பண்டு, எடப்பாடியார் வந்து அதுக்கு பன்னெண்டரை கோடி ஒதுக்கி இருக்கிறாரு. அந்த சிவகலையில அந்த இடத்துல ஒரு ஆய்வு செய்யணும், அகழ்வாய்வு செய்யணும். ஏன்னா அப்போ வந்து பலரும் சொல்லிட்டு இருந்தது, இந்த இடத்துல இரும்பு துகள்கள் கிடக்கு, இரும்பு துகள்கள் கிடைச்சிருக்கிறத நீங்க அமெரிக்காவுக்கு அனுப்பி இது எத்தனை வருஷத்துய துகள்கள்னு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அதே உதயச்சந்திரன் தான் நமக்கு அதே கமிஷனர் வேலையில தான் இருந்தாரு. அப்ப அவர் வச்ச நோட்டுக்கு நானும் கையெழுத்து போட்டு ஜீவோ கொண்டு போய் கொடுத்து அண்ணன் நிதி ஒதுக்கி அந்த ரிசர்ச் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அந்த ரிப்போர்ட் வருது. எங்க இருந்து? அமெரிக்கால இருந்து. அப்போ வந்து நமக்கு சட்டமன்ற தேர்தல் பணி துவங்க ஆயிடுச்சு, எதுவும் அறிவிப்புகள் சொல்லக்கூடாது. அதனால அன்னைக்கு வந்த ரிப்போர்ட்டை நாலு வருஷம் அப்படியே இருந்து, ஏன்னா முதல்ல சொல்லிட்டோம்னா இது அவங்க போட்ட திட்டம் தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாலு வருஷம் கழிச்சு முந்தான பிரஸ் மீட் வச்சு ஸ்டாலின் கண்டுபிடித்தார். இப்படி ஸ்டாலின் கண்டுபிடிச்சார், தமிழர்கள் இரும்பை பயன்படுத்துகிறார்கள், உலகத்திலேயே முதலாக இரும்பை கண்டுபிடித்தது தமிழர் அப்படின்னு சொல்லி பில்டப் கொடுத்து, அதுல அவர் அந்த உண்மையை ஒத்துக்கிறதுக்கு அவரு மனசாட்சி ஏத்துக்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த அதுல என்ன போட்டிருக்காரு, அண்மையில் இருந்த அரசாங்கம் முயற்சி எடுத்தது அப்படின்னு ஒரு பேப்பர் போட்டு. அண்மையில எந்த அரசாங்கம் இருந்துச்சு? எடப்பாடியார் அரசாங்கம் தான் இருந்துச்சு. அவங்க எடப்பாடியார் அரசாங்கம் செஞ்ச ஒரு இதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதை உலக அளவுல வந்து பில்டப் கொடுத்து செயல்படுத்துறது கேவலத்திலே கேவலம். இன்னைக்கு அது வந்து இன்னைக்கு எடப்பாடியாருக்கு அறிக்கை விட்டுருக்கிறாரு, செய்யறாரு. இது ஒரு சின்ன ஓமை. குடும்ப அரசியலின் விளைநிலமாகி விட்டது திமுக. அதே போல இன்னைக்கு அரிட்டாம்பட்டி, இங்க இருக்கிறவங்களுக்கு நிறைய சொந்த பந்தங்கள் அங்க இருப்பாங்களாம். அரிட்டாம்பட்டியில டங்ஸ்டன் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அந்த டங்ஸ்டன் கிடைக்கிறதுக்காக அங்க இருக்கிற விவசாயிகள் எல்லாம் வேற ஊருக்கு போங்கிறாங்க. இதை தடுத்தது எடப்பாடியார் அவர்கள். ஆர் பி உதயகுமார் சட்டமன்றத்தில் பேசி அந்த இடத்துல வந்து அந்த திட்டம் வராம தடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மக்களே. மக்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நிக்கிறது இரட்டை இலை கட்சி, வேற யாரும் கிடையாது. ஜாதி வித்தியாசம் இல்லாம, மத வித்தியாசம் இல்லாம, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாம எல்லாருக்கும் எல்லாமும் தரக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். மறந்துடாதீங்க. ஜாதி மத சமுதாயம் இல்லாம வரணும்னா கண்டிப்பா நீங்க வாக்களிக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எந்த நிலையிலும் அவர்கள் மரியாதைக்கு இழுக்கு வராமல் பார்க்கக்கூடிய ஒரே கட்சி நம்ம கட்சி தான். யோசிச்சு பாருங்க, வேங்கவேல்னு ஒரு இடம். வேங்கைவயல் இங்கிருந்து ரொம்ப தூரம் கிடையாது, புதுக்கோட்டை மாவட்டத்துல பக்கத்துல இருக்கு. அந்த வேங்கை வயல்ல ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் உபயோகிக்கிற தண்ணி, அந்த தண்ணி டேங்கில மனித மலத்தை கலந்து கலந்திருக்கிறார்கள் சில மிருகங்கள். அதை எடுத்து கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாங்க. அந்த மூணு பேர், அங்க இருக்கிற எஸ்சி மக்கள் மூணு பேரு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறாங்க. ரெண்டு வருஷமா எந்த ஆக்ஷன் இல்லை. இப்போ வந்து அதை சிபிஐக்கு மாத்தணும், மத்திய அரசாங்கம் மாத்தணும்னு சொல்லி எல்லாம் சொல்றப்ப திடீர்னு வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. யார் மேல குற்றப்பத்திரிகை? எந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த மூணு பேரை பிடிச்சி இவன் மேல குற்றப்பத்திரிகை போடு. எவ்வளவு அசிங்கம் பாருங்க. தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு ஓட்டாவது இந்த அரசாங்கத்துக்கு போடலாமா? நீ முதல்ல வந்து குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்குற, நான் அதை கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், என் மேலேயே நீ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ற. எவ்வளவு பெரிய அநியாயம் நடக்குது பாருங்க வேங்க வேல். அதனால இன்னைக்கு திமுக கூட்டணி கட்சிகள் காவிரி நல்லா சொன்னாங்க, அவன் வந்து சிங்களா வந்த பன்னிக்குட்டி தான் கூட்டமா வருனாங்க. அந்த கூட்டத்துல இருந்து ரெண்டு பேர் வெளியே வந்துட்டாங்க. இன்னைக்கு திருமாவளவனும் சிபிஎம் ரெண்டு கட்சியும் முதல்ல அறிக்கை விட்டுருக்காங்க, இதுக்கு வந்து சிபிஎம் சிபிஐ நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இதுக்கு மேல இருந்தாங்கன்னா தாழ்த்தப்பட்ட மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஏன்னா எந்த நேரத்திலையும் வந்து இதை விட அவமானம் இருக்குமாங்க? யோசிச்சு பாருங்க, இதை விட அவமானம் இருக்குமா? நீ நான் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிற, நான் அதை குடிச்சு எண்பது பேர் குடிமக்கள் அங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்க அளவுக்கு போயிட்டாங்க. நான் அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கிறேன், உன்னை நம்பி, போலீஸை நம்பி, என் மேலேயே நீ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ற. எவ்வளவு ஒரு திமிரான அரசாங்கம். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு வாக்காவது இங்க போகுமா? தன்மானம் உள்ள தமிழர்கள் ஒருத்தராவது உங்களுக்கு வாக்களிப்பார்களா? யோசிச்சு பாருங்க. இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துலையும் தொட்டதெல்லாம் வந்து ஊழல். காலையில பிள்ளைகளுக்கு உணவு அளிக்கிறேன்னு சொல்லிட்டு அதுல வந்து ஐம்பது பெர்சன்ட் ஊழல் செய்யக்கூடிய ஒரே அரசாங்கம் இந்த அரசாங்கம். ஓப்பனா குற்றம் சாட்டு. நீங்க போய் பாருங்க, மதிய உணவுக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுத்திருக்காங்க, காலை உணவுக்கு எவ்வளவு கொடுத்திருக்காங்க. ஐம்பது விழுக்காடு மக்களே, ஐம்பது விழுக்காடு அதிகமா வந்து போட்டு அதுல அங்க இருக்கிற எம்எல்ஏவும் அங்க இருக்கிற கவுன்சிலரும் ஊழல் பண்ணக்கூடிய, சின்ன பிள்ளைங்களுக்கு போடுற சாப்பாட்டுல ஊழல் செய்யக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம். இது வெளியே போகணும்னா ஒன்னே ஒண்ணு, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி ரெண்டு பேர் ஆன்மாவும் இரட்டை இலையாக கையில் உயர்த்தி பிடித்துக் கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்கு உங்கள் பொன்னான ஆதரவு கொடுக்கணும். இந்த புரட்சி தலைவர் பிறந்த தினத்தில் உறுதியேற்போம், மீண்டும் மீட்டெடுப்போம் திருச்சுழியை, மீண்டும் மீட்டெடுப்போம்.